தேவனோடு கூட இருக்கிற உறவுல எப்படி இருக்கிற, தேவனுக்காக என்னெல்லாம் செய்து கொண்டு இருந்தாய்? ஆரம்ப நாட்கள் அப்படியே நீங்கள் இந்த ஞானஸ்தானம் எடுக்கும்போது கேட்டீங்கன்னா அப்படியே அந்த இது மாதிரி தலையை ஆட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவருக்கு ஊழியம் செய்வீங்களா? ஓ, கட்டாயம் செய்வோம் பாஸ்டர். ஆ, சாட்சியாக இருப்பீங்களா? இருப்போம் பாஸ்டர். ஆ, தசமாம் கொடுப்பியா? கொடுப்போம் பாஸ்டர். எல்லாம் செய்வோம். ஆனால் நாள் ஆக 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 என்ன வந்துடும்? இன்னைக்கு ஒரு சோர்வு. தேவன் கூப்பிடுவார், தட்டுகிற சத்தம் கேட்கும் போது என்ன செய்யணுமா? ஏன்னா ஒரு நாள் வரும், சத்தம் என்ன செஞ்சிடும்? நின்று போயிடும். வசனம் சொல்லுது, நீங்கள் யோபு முப்பத்தி ஏழு நாலில் யோபு சொல்லும்போது சொல்லுகிறான், ஒரு நாள் வரும், அவர் சத்தத்தை நீ தவிர்க்க முடியாது. தவிர்க்கவே என்ன செய்யாதான்? அவர் அந்த அந்த சத்தத்தை உன்னால் தவிர்க்கவே முடியாது. தேடிக்கொண்டு இருப்பாய், எதிர்பார்த்து கொண்டு இருப்பாய். ஆண்டவர் என் கூட ஏதாவது பேச மாட்டாரா? என் குடும்பத்துக்கு ஏதாவது பேச மாட்டாரா? என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது பேச மாட்டாரா? அப்படி ஒரு நாள் என்ன செய்யும்? ஏன்னா தேவனுடைய சத்தம் நின்று போகிறதுக்கு முன்பதாய் தேடுகிற அனுபவம். சவுல் போய் தேடுறான், பேச மாட்டாரா? யாராவது ஒரு தீர்க்க தரிசனம் சொல்ல மாட்டாங்களா? சொப்பனங்களில் பேச மாட்டாரா? ஏதாவது காட்டி கொடுக்க மாட்டாரா? ஏதாவது நமக்கு தெரியாதா? தேடுகிற காலம் வந்துடும். ஏன்னா பேசுகிற சத்தம். நீதிமொழிகள் எட்டு நான்கு சொல்லுகிறது, மனுஷரே என் சத்தம் உங்களை நோக்கி என்ன செய்து? அது சொல்லுகிறார், உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன். ஒவ்வொரு தனிப்பட்ட நபரோடும் கூட கர்த்தர் இன்றைக்கும் பேசுவாராக. உங்களோடு கூட தான் பேசுகிறார், உங்களோடு கூட தான் பேசுகிறார். தேவன் கூப்பிட்டா உடனே வந்துரு. தேவனுடைய சத்தம் கேட்டா என்ன செய்ய? உடனே என்ன செயல்படணும், எழுந்து வந்து தெற. அவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். திறக்கணும்னா செயல்பட்டு ஆகணும், அவரோடு கூட ஐக்கியப்படணும். அவர் சொல்லுகிறார், மீகா ஆறு ஒன்பதை வாசித்து பாருங்க, கர்த்தருடைய சத்தம் நகரத்தை நோக்கி கூப்பிடுகிறது. தேசத்துக்கான சத்தம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் எங்கிட்ட வாங்க. தேவனுடைய சத்தம் அதுதான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஞானம் உள்ளவன் உம்முடைய நாமத்தை என்ன செய்வானா? மதிப்பான் அப்படின்னு போட்டிருக்கு. தேவன் சொல்றார், அவருக்கு செவி கொடுங்கள். அவர் கூப்பிடும் போதே வந்துரு, அவர் பேசும்போதே கேள் என்று சொன்னால் கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறாரா? அவர் வந்து வெளிப்படுத்தல் மூணு நீங்கள் வீட்டில் போய் உட்காந்து வாசித்து பாருங்க. அவர் சொல்லுகிறார், நான் வந்து உனக்கு வெண் வஸ்திரத்தை கொடுப்பேன், உன் கண்களுக்கு களிக்கம் போடுவேன், பொண்ணை கொடுப்பேன், ஆசீர்வாதங்களை கொடுப்பேன், சாப்பாட்டை கொடுப்பேன், எல்லாத்தையும் கொடுப்பேன். எப்போ தெரியுமா? நான் கதவை தட்டுறேன், நீ திற, நான் உள்ளே வந்தால் என்ன செய்வேன்? அவர் தட்டுகிற போதே திறக்கிறதுக்கு ஆயத்தப்பட்டு நில்லுங்கள். உள்ளே வருகிற தேவன் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார்.